இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற மனிதன் பாக்கியவான். அவன் கரிங்கல் போல் உறுதியாக இருப்பான். யார் கைவிட்டாலும் அவனுடைய மனம் உடைந்து போகாது. மனைவி கைவிட்டாலும் அவன் சோர்வடைய மாட்டான், உறுதியாக இருப்பான். பெற்றோர்கள் கைவிட்டாலும், சொந்த பந்தங்கள் அவனை கைவிட்டாலும் அவன் உடைந்து போக மாட்டான். கரிங்கல் போல், பாறாங்கல் போல் உறுதியாக நிலைத்திருப்பான். எதை கண்டும் அவன் அஞ்ச மாட்டான். எந்த நிலையிலும் அவன் உறுதியோடு இருப்பான். ஏனென்றால் கடவுள் சர்வத்தையும் படைத்த சர்வ சக்தியுள்ள கடவுள் அவனோடு இருக்கிறார் என்கிற நம்பிக்கைதான் அவனை உறுதியாக நிறுத்துகிறது. உலகில் எந்த நிலை ஏற்பட்டாலும், எந்த சூழ்நிலை உண்டானாலும் அவன் கலங்குவதில்லை, உறுதியாக இருப்பான். கரிங்கல் போல் உறுதியாக நிலைத்திருப்பான் அவன். இயேசு சொன்ன வார்த்தைகளின்படி அவன் உறுதியாக நிலைத்திருப்பான். அவனுக்கு பரலோகம் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையும் அவனுக்கு இருக்கும். ஆகையால் இந்த உலகில் என்ன நடந்தாலும் என்ன நேர்ந்தாலும் அவன் சோர்வு அடைவதில்லை. ஏனென்றால் இயேசு சொன்ன வார்த்தைகள் என்னவென்றால், என்னை நம்புகிறவன் சத்தாலும் பிழைப்பான் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தைகளின்படி அவரை நம்பியிருக்கிற மனிதன் இந்த உலக வாழ்க்கை முடிந்த பிறகு நித்தியமான நிரந்தரமான ஒரு வாழ்க்கை அடைவான் என்பதில் உறுதியோடு இருப்பான். ஆகையால் அவன் இந்த உலகில் எந்த சூழ்நிலை வந்தாலும், யார் அவனை கைவிட்டாலும் அவன் சோர்வு அடைய மாட்டான், கலங்க மாட்டான், மனம் உடைந்து போக மாட்டான். கரிங்கல் போல் உறுதியாக நிலைத்து. இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற மனிதன் பாக்கியவான். அவன் கரிங்கல் போல் உறுதியாக இருப்பான். யார் கைவிட்டாலும் அவனுடைய மனம் உடைந்து போகாது.
மனைவி கைவிட்டாலும் அவன் சோர்வடைய மாட்டான், உறுதியாக இருப்பான். பெற்றோர்கள் கைவிட்டாலும், சொந்த பந்தங்கள் அவனை கைவிட்டாலும் அவன் உடைந்து போக மாட்டான். கரிங்கல் போல் பாறாங்கல் போல் உறுதியாக நிலைத்திருப்பான். எதை கண்டும் அவன் அஞ்ச மாட்டான். எந்த நிலையிலும் அவன் உறுதியோடு இருப்பான். ஏனென்றால் கடவுள் சர்வத்தையும் படைத்த சர்வ சக்தியுள்ள கடவுள் அவனோடு இருக்கிறார் என்கிற நம்பிக்கைதான் அவனை உறுதியாக நிறுத்துகிறது. உலகில் எந்த நிலை ஏற்பட்டாலும், எந்த சூழ்நிலை உண்டானாலும் அவன் கலங்குவதில்லை, உறுதியாக இருப்பான். கரிங்கல் போல் உறுதியாக நிலைத்திருப்பான் அவன். இயேசு சொன்ன வார்த்தைகளின்படி அவன் உறுதியாக நிலைத்திருப்பான். அவனுக்கு பரலோகம் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையும் அவனுக்கு இருக்கும். ஆகையால் இந்த உலகில் என்ன நடந்தாலும் என்ன நேர்ந்தாலும் அவன் சோர்வு அடைவதில்லை. ஏனென்றால் இயேசு சொன்ன வார்த்தைகள் என்னவென்றால், என்னை நம்புகிறவன் சத்தாலும் பிழைப்பான் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தைகளின்படி அவரை நம்பியிருக்கிற மனிதன் இந்த உலக வாழ்க்கை முடிந்த பிறகு நித்தியமான நிரந்தரமான ஒரு வாழ்க்கை அடைவான் என்பதில் உறுதியோடு இருப்பான். ஆகையால் அவன் இந்த உலகில் எந்த சூழ்நிலை வந்தாலும், யார் அவனை கைவிட்டாலும் அவன் சோர்வு அடைய மாட்டான், கலங்க மாட்டான், மனம் உடைந்து போக மாட்டான். கரிங்கல் போல் உறுதியாக நிலைத்து. இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற மனிதன் பாக்கியவான். அவன் கரிங்கல் போல் உறுதியாக இருப்பான். யார் கைவிட்டாலும் அவனுடைய மனம் உடைந்து போகாது. மனைவி கைவிட்டாலும் அவன் சோர்வடைய மாட்டான், உறுதியாக இருப்பான். பெற்றோர்கள் கைவிட்டாலும், சொந்த பந்தங்கள் அவனை கைவிட்டாலும் அவன் உடைந்து போக மாட்டான். கரிங்கல் போல் பாறாங்கல் போல் உறுதியாக நிலைத்திருப்பான். எதை கண்டும் அவன் அஞ்ச மாட்டான். எந்த நிலையிலும் அவன் உறுதியோடு இருப்பான். ஏனென்றால் கடவுள் சர்வத்தையும் படைத்த சர்வ சக்தியுள்ள கடவுள் அவனோடு இருக்கிறார் என்கிற நம்பிக்கைதான் அவனை உறுதியாக நிறுத்துகிறது.
உலகில் எந்த நிலை ஏற்பட்டாலும், எந்த சூழ்நிலை உண்டானாலும் அவன் கலங்குவதில்லை, உறுதியாக இருப்பான். கரிங்கல் போல் உறுதியாக நிலைத்திருப்பான் அவன். இயேசு சொன்ன வார்த்தைகளின்படி அவன் உறுதியாக நிலைத்திருப்பான். அவனுக்கு பரலோகம் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையும் அவனுக்கு இருக்கும். ஆகையால் இந்த உலகில் என்ன நடந்தாலும் என்ன நேர்ந்தாலும் அவன் சோர்வு அடைவது.